கிருஷ்ணகிரியில் மின்னொளியில் துவங்கிய மாநில அளவிலான குடைப்பந்து போட்டியில் இறுதிப் போட்டியில் மழை குறுக்கிட்டதால் இரு அணிகளுக்கும் பரிசு பகிர்ந்து வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்ட குடைப்பந்து கழகத்தின் சார்பில் 7வது மாநில அளவிலான சாம்பியன்ஷிப் குடைப்பந்து போட்டி கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் துவங்கி நடைபெற்று வந்தது. இந்த போட்டியில் சென்னை, கோயம்புத்தூர், கரூர், தருமபுரி, ஓசூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், சேலம், நெய்வேலி, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தலைசிறந்த அணிகளான 24 அணிகள் கலந்து கொள்ளப்பட்டன. மின்னொளியில் துவங்கிய உள்ள இந்த குடைப்பந்து போட்டிகள் அனைத்து நாக் அவுட் முறையில் நடத்தப்பட்டு இறுதிப் போட்டியில் சென்னை போலீஸ் அணியும் கிருஷ்ணகிரி அணியும் தகுதி பெற்றது. மின்னொளியில் நடைபெற்ற இந்த போட்டியை சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு போட்டியை தொடங்கி வைத்தார். பின்னர் இரு அணிகளுக்கும் சமநிலை விளையாடிக் கொண்டு இருந்த நேரத்தில் மழை குறுக்கிட்டதால் ஆட்டம் தடைப்பட்டது. மேலும் தொடர்ந்து மழை பெய்ததால் போட்டி நடத்த முடியாத நிலை ஏற்பட்டதால் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று தோல்வியின்றி இரு அணிகளுக்கும் வெற்றி பெறாத நடுவர்களுக்கும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சென்னை போலீஸ் அணியும் மற்றும் கிருஷ்ணகிரி அணிக்கும் சூழல் கோப்பை மற்றும் பரிசு தொகை பகிர்ந்து அளிக்கப்பட்டது. இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை கிருஷ்ணகிரி மாவட்ட குடைப்பந்து கழகத்தின் தலைவர் கில்பெர்ட், துணைத் தலைவர் ஸ்ரீதர், செயலாளர் ராகவேந்திரன், துணை செயலாளர் சபாஷ் பாஷா மற்றும் அன்புராஜ் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தார்கள்.